ten top selling M P Vs பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், எஸ்யூவி தான் அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கு. ஸ்போர்ட் யூட்டிலிட்டி வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்யூவி அப்படின்னா ஆஃப் ரோட் கேப்பபிளாக இருக்கும், கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஸ்டாண்ட்ஸ் வந்து பார்க்குறதுக்கு அப்படியே சும்மா ரகடாக இருக்கும். இதெல்லாம் தான் எஸ்யூவின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவே நீங்கள் MPV அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்யூவி விட இன்னும் ரொம்ப பெருசாக இருக்கும் in terms of size, passenger comfort, practicality ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப வெர்சடைலாக இருக்கும். சீட்ஸ் வந்து ரொம்ப வெர்சடைலாக நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இந்த எம்பிவியில் இருக்கும். இந்த வீடியோவில் நான் டாப் டென் லிஸ்ட் பண்ண போகிறேன். ஆனால் இந்த டாப் டென்னும் பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாவோ இல்லை வந்து இதுதான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரியோ இல்லை. இது எல்லாமே லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் எதெல்லாம் அதிகமாக சேல் ஆயிருக்கு நம்பர்ஸில் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஆப்வியஸ்லி சேல்ஸ் தான் வந்து டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு அதோட வேல்யூ. நிறைய பேர் ஒரு காரை வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கார் நல்லா இருக்கு அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் சில கார்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஆனால் அதோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலயே அது சேல் ஆகாமல் இருக்கலாம். சில கார்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஆனால் நிறைய நெட்வொர்க் இல்லை அப்படின்னு சேல் ஆகாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த லிஸ்ட்ல பத்து கார் தான் இருக்கு. ஆனால் இதையும் தாண்டி கிட்டத்தட்ட பதினஞ்சு டு இருபது கார்கள் சேல் ஆகிட்டு தான் இருக்கு. அதுவும் நல்ல கார்ஸாக தான் இருக்கு. ஆனால் இந்த ஃபினான்ஷியல் இயர்ல லாஸ்ட் ஏப்ரல்ல இருந்து இந்த செப்டம்பர் வரையும் எந்தெந்த MPVs எல்லாம் அதிகமாக சேல் ஆயிருக்கு, டாப்ல எது இருக்கு, ஃபர்ஸ்ட் டென்ல எந்த காரெல்லாம் இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கும் போதே எந்த அளவுக்கு எந்த MPVs பெர்ஃபார்ம் ஆகுது மார்க்கெட்ல அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துடும். இந்த லிஸ்ட்ல டென்த் பிளேஸ்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து மஹேந்திராவோட Marazzo. Marazzo ஆப்வியஸ்லி டிஸ்கண்டினியூ ஆயாச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் மஹேந்திராவோட வெப்சைட்ல இருந்து அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் லோக்கல்ல ஷோரூம்ஸ்ல அதோடைய இன்வென்ட்ரி நிறைய இருக்கு அப்படிங்கிறதுனால அதுக்கு அதிகப்படியான ஆஃபர்ஸ் கொடுத்து அதை வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் ரீசெண்டாக தீபாவளி ஆஃபர்ல கூட பார்த்தீங்கன்னா three to four lakhs offers எல்லாம் வந்து மராசோக்கு இருந்தது. அந்த Marazzo லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்ல two hundred and fifty two units வந்து சேல் ஆயிருக்கு. இது வந்து மஹேந்திராக்கே பெரிய ஷாக்காக இருக்கலாம். அது காரணம் என்னன்னா, Marazzo வந்து டிஸ்கண்டினியூ பண்ணதுக்கான காரணமே வந்து அது ஒழுங்காக பெர்ஃபார்ம் ஆகலை. மற்ற காம்படிட்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது இதோட சேல்ஸ் நம்பர் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு மாதத்துக்கு நாற்பது, ஐம்பது, எழுபது தான் சேல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் அதிகமாக சேல் ஆயிருக்கு. அது காரணம் இருந்த இன்வென்ட்ரியை அதிகமான ஆஃபர் கொடுத்து அதை வந்து புஷ் பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனில் இந்த காரை வந்து மஹேந்திரா லான்ச் பண்ணாங்க. சிக்ஸ் இயர்ஸாக இந்தியன் மார்க்கெட்டில் இந்த MPV இருக்குது. One twenty three H P diesel வெஹிக்கிளாக தான் இது இருந்தது. லான்ச் பண்ணதுலேருந்தே ஓவராலாக பார்த்தீங்கன்னா forty four thousand seven hundred and ninety three units தான் வந்து சேல் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் one point five litre diesel engine, one twenty B H P, three hundred newton metre torque produce பண்ணுற இந்த வெஹிக்கிள் வந்து இந்த ஆறு மாசத்துல சேலான MPV லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல இருக்கு. இதோட ப்ரைசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டீன் லேக்ஸ் வரையும் இருக்கும். ஆனால் இப்போ கூட நிறைய ஆஃபர்ஸ் ஷோரூமில் இருக்கு. நீங்கள் மகேந்திரா ஷோரூமில் செக் பண்ணி பாருங்க, நிறைய ஆஃபரோட இதை நீங்கள் வாங்க முடியும்.
டென் டாப் செல்லிங் எம்பிவிஸில் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது வந்து கியாவோட கார்னிவல். இந்த ஆறு மாசத்துல நானூத்தி இருபத்தஞ்சு கார்ஸ் வந்து சேல் ஆயிருக்கு. Kia Carnival ரெண்டாயிரத்தி இருபதுல இதை லான்ச் பண்ணாங்க. ஃபைவ் இயர்ஸா மார்க்கெட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கம்ப்ளீட்டா அப்கிரேட் பண்ணி இதோட பிரைஸ், இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து அடுத்த லெவலுக்கு போச்சு. என்னதான் பிரைஸ் இன்க்ரீஸ் பண்ணி இருந்தாலும் இதோட சேல் நம்பர் வந்து குறையவே இல்லை. இதுக்கான ஆடியன்ஸ் இருந்துட்டே இருந்திருக்காங்க. நிறைய Kia Carnival சேல் ஆயிருக்கு. அதுக்கு காரணம் இதுல வந்து பாத்தீங்கன்னா மோர் கம்ஃபர்ட் இருக்கு, ஃபோக்கஸ்டு ஃபீச்சர்ஸ், அதுக்கப்புறம் வந்து விஐபி ரிலாக்ஸேஷன் சீட்ஸ் வந்து அந்த செகண்ட் ரோ ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வென்டிலேட்டட் சீட்ஸ், ஹீட்டிங், அதுக்கப்புறம் வந்து லெக் சப்போர்ட், ஒரு கம்ஃபர்டபுளான டிரைவ் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த காரில் கிடைக்கும். Dual sunroof, eight air bags, A D A S features இது எல்லாமே இந்த காரில் இருக்கு. Two thousand one fifty one C C, one ninety three P S and four hundred and forty one newton meter torque, eight speed automatic, அதோட twelve point three inch touch screen plus வந்து டுவெல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இந்த காரில் இருக்கு. இதோட பிரைசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chennai price fifty nine point four லேக்ஸ்ல இருக்கு. இந்த எக்ஷோரூம்ல இருந்து ஆன் ரோடுக்கு நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன், இன்சூரன்ஸ், அதுக்கப்புறம் ரோட் டேக்ஸ் இதெல்லாம் ஆட் ஆகும். அதெல்லாம் ஆட் பண்ணி பார்க்குறப்ப ஆன் ரோடு வந்து செவன்டி ஃபோர் லேக்ஸ் வருது. MPV செக்மெண்ட்ல ஒரு பக்கா லக்ஸுரி கார் கேட்டகரியில் இந்த கியா கார்னிவல்ஸ் கண்டிப்பாக இருக்கும். டென் டாப் செல்லிங் எம்பிவிஸ்ல எட்டாவது இடத்துல இருக்கிறது டொயோட்டாவோட வெல்ஃபேர். கடந்த ஆறு மாசத்துல ஐநூத்தி தொண்ணூத்தாறு கார்ஸ் வந்து சேல் ஆயிருக்கு. ஆப்வியஸ்லி இது ஒரு லக்ஸுரி MPV. இதோட பிரைசிங் வந்து க்ரோர்ஸ்ல தான் இருக்கு. One point five to one point six on road ப்ரைஸாக தமிழ்நாட்டில் இருக்கு. என்னதான் இதோட பிரைசிங் வந்து க்ரோர்ஸ்ல இருந்தாலும் இதை வாங்குறதுக்கான கஸ்டமர்ஸ் இருக்கவே செய்கிறாங்க. ஸோ ஓவராலாக five hundred and ninety six car sale ஆயிருக்கு. இதே பிளாட்ஃபார்ம்ல தான் டொயோட்டாவோட ப்ரீமியம் பிராண்டான லெக்ஸஸ்ல எல்எம் அப்படிங்கிற ஒரு மாடலும் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப costly, two point three to two point six crores லெவலுக்கெல்லாம் போகும். இந்த கார்ல two point five litre petrol hybrid engine இருக்கும். ஒன் நைன்டி த்ரீ ஹெச்பி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. One of the most refined எம்பிவின்னு சொல்லலாம். அது காரணம் வந்து இதுல இசிவிடியோட இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம நோட் பண்ணணும். ஒரு லக்ஸுரி எம்பிவில என்னைக்குமே வெல்ஃபேருக்கு ஒரு தனி இடம் இருக்குன்னே சொல்லலாம். டென் டாப் செல்லிங் எம்பிவிஸ்ல ஏழாவது இடத்துல இருக்கிறது Maruti Suzuki Invicto. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தோரு யூனிட்ஸ் வந்து லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்ல சேல் ஆயிருக்கு. டொயோட்டா ஐக்ராஸ்க்காக பில்ட் பண்ண அதே பிளாட்ஃபார்ம் தான் இந்த இன்விக்டோல வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க மாருதி சுசுகி. மாருதி சுசுகி அண்ட் டொயோட்டாக்கும் ஒரு தனி பார்ட்னர்ஷிப் இருக்கு. அந்த பார்ட்னர்ஷிப் மூலியமா அவங்க இன்ஜின்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப நீங்க டொயோட்டால இருக்கிற கார்ஸ் நிறைய அதே பிளாட்ஃபார்ம் மாருதி சுசுகிலையும் அவைலபிளா இருக்கும். நெக்ஸா ஷோரூம் கண்ட்ரோல்ல அதிகப்படியான கார்ஸ் இருக்கும். இந்த கார்ல உங்களுக்கு அதிகப்படியான ஸ்பேஸ், கம்ஃபர்ட் எல்லாமே கிடைக்கும். முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விஷயம், ஸ்ட்ராங்கான ஹைபிரிட் வந்து இதுல இருக்கு. மாருதி சுசுகி ஹைபிரிட்டை வந்து ரொம்பவே ப்ரொமோட் பண்ணுவாங்க. அந்த வரிசையில வந்து இந்த கார்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஹைபிரிட் இருக்கிறதுனால நல்ல மைலேஜ் தருது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல லான்ச் பண்ணாங்க. இதோட பிரைசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு twenty eight lakhs depends on the variants வந்து எக்ஷோரூம் ப்ரைஸாக இருக்கு. ஆன் ரோடு சென்னை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் லேக்ஸ்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வரையும் ஆன் ரோடு ப்ரைஸாக சென்னையில் இருக்கு. இந்த எம்பிவில thousand nine hundred and eighty seven C C, Eighty three point seventy three kilowatt power produce பண்ணுது. Two hundred and six newton meter torque. அதோட இதில் வந்து இசிவிடி இருக்கிறது முக்கியமான விஷயம். ப்ளஸ் இதோட வேரியன்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஆல்ஃபா, ஜீட்டா, ஜீட்டா ப்ளஸ் அப்படின்னு நிறைய வேரியன்ஸ் இருக்குது. இந்த வேரியன்ஸை பொறுத்து இதோட ப்ரைஸிங்கும் மாறுது. சேம் இன்ஜின், சேம் பிளாட்ஃபார்ம், ஆனால் டொயோட்டான்னு போனால் அந்த பேட்சுக்காக ப்ரீமியமான காஸ்ட்டை நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, கண்டிப்பாக மாருதி சுசுக்கியில் அதே மாதிரியான கார்களை நீங்கள் வாங்கிக்க முடியும். ஒரு நல்ல ப்ரைஸிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். டென் டாப் செல்லிங் எம்பிவிஸில் சிக்ஸ்த் பிளேஸில் டொயோட்டாவோட ரூமியான். ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு கார்ஸ் வந்து சேல் ஆயிருக்கு கடந்த ஆறு மாசத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எர்டிகாவை பேஸ் பண்ணி லான்ச் பண்ண கார் தான் ரூமியான். இன்ஃபேக்ட் டொயோட்டாக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாடல் இந்த Rumion. One point five litre K series four cylinder engine உங்களுக்கு வந்து பெட்ரோல் அண்ட் சிஎன்ஜிலும் கிடைக்குது. ஹண்ட்ரட் அண்ட் டூ பிஹெச்பி, அப்புறம் one thirty six newton meter torque வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணுது. சிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eighty seven B H P, one twenty one newton meter torque. ஓவராலாக மைலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty to twenty six kilometer per litre வந்து இது கொடுக்குது. ஆப்வியஸ்லி உங்களுக்கு ஃபைவ் ஸ்பீட் மேனுவலும் இருக்குது, சிக்ஸ் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது. ப்ரைஸிங் அப்படின்னு வர்றப்ப எக்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் லேக்ஸ்லேருந்து தேர்ட்டீன் லேக்ஸ் இருக்குது. ஆனால் ஆன் ரோட் ப்ரைஸ் சென்னை அப்படின்னு வர்றப்ப உங்களுக்கு தேர்ட்டீன் லேக்ஸ் பேஸ் வேரியண்ட்டும், டாப் எண்ட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டீன் லேக்ஸ் ஆன் ரோட் ப்ரைஸாகவும் இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல லான்ச் ஆனதுலேருந்து இது வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி பதினெட்டு கார்ஸ் வந்து சேல் ஆயிருக்கு. டென் டாப் செல்லிங் எம்பிவிஸில் ஃபிஃப்த் பிளேஸில் ரெனோவோட ட்ரைபர் இருக்கு. பத்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு கார்கள் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்ல சேல் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லான்ச் ஆன இந்த காரோட சேல்ஸ் நம்பர் வந்து அந்த அளவுக்கு சொல்றபடி இல்லை. அப்படியே மெதுவாக வந்து கணிசமாக ஒரு நம்பர்ஸ் பார்த்துட்டு இருந்தது. ஆனால் ரீசெண்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இதோட அப்கிரேட் வந்து வந்தது. அந்த அப்கிரேடுக்கு அப்புறம் இதோடைய சேல்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அதுக்கு காரணம் அப்டேட்டடான இன்டீரியர்ஸும் எக்ஸ்டீரியர்ஸும் ரொம்ப ஸ்டைலிஷாக ரொம்ப சூப்பராக மாற்றிருக்காங்க. அதனால இந்த காரோட சேல்ஸ் நம்பர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் இன்ஜின் வைஸ் பார்க்குறப்ப அதே one litre petrol engine, three cylinder, seventy two H P, ninety six newton meter torque தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஃபைவ் ஸ்பீட் மேனுவல், அப்புறம் ஃபைவ் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக்கும் இருக்கு. இந்த கார் தான் இந்த லிஸ்ட்லயே மோஸ்ட் அஃபோர்டபுள் MPV அப்படிங்கிறது நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா இதோட எக்ஷோரூம் பிரைஸ் வந்து ஃபைவ் பாயிண்ட் செவன் லேக்ல இருந்து top end variant eight point eight nine lakhs தாங்க. சென்னை ஆன் ரோட் பிரைஸ்ன்னு வர்றப்ப சிக்ஸ் பாயிண்ட் எயிட்ல இருந்து டென் லேக்ஸ்லயே டாப் எண்ட் வேரியண்ட்டை வாங்கிட முடியும். பட் இந்த காருக்கு டர்போ இன்ஜின் கொடுத்தா ரொம்ப சூப்பரா இருக்குமே அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா அதுக்கான பதில் ரெனோவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து சப் ஃபோர் மீட்டர் காராவே வருது. என்னதான் செவன் சீட்டரா இருந்தாலும் நாலு மீட்டருக்குள்ள இருக்கிறதுனால இதோட இன்ஜின் சைஸ் ரொம்ப சின்னதாக தான் இருக்கணும். ஒருவேளை டர்போ கொடுத்தா இந்த இன்ஜினுடைய சைஸ் பெருசாயிடும். இன்ஜினோட கேபினை வந்து நம்ம பெருசு பண்றோம் அப்படின்னா உடனே பின்னாடி சீட்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். சீட்ஸ் அட்ஜஸ்ட் பண்றப்ப இதோடைய செவன் சீட்டர் கெப்பாசிட்டி அப்படிங்கிறத குறைச்சாகணும், ஃபைவ் சீட்டர் தான் கொடுத்தாகணும். ஸோ இது வந்து எம்பிவியா மாறாது. அதனால தான் இன்னுமே இவங்க டர்போ கொடுக்கல அப்படின்னு ரெனோ சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. உங்க பட்ஜெட் டென் லேக்ஸ்குள்ள இருக்கு, ஆனா ஒரு செவன் சீட்டர் கார் வாங்கணும், எம்பிவியா இருக்கணும் அப்படின்னா Renault Triber தான் உங்களுக்கு இமீடியட் ஆப்ஷன். உடனே போகலாம்.
டென் டாப் செல்லிங் எம்பிவிஸில் நாலாவது இடத்துல இருக்கிறது மாருதி சுசுகியோட XL six. பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது கார்கள் வந்து லாஸ்ட் ஆறு மந்த்ல வந்து சேல் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆறு வருஷமா மார்க்கெட்ல இருக்கு. ஆப்வியஸ்லி இந்த கார் வாங்குறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கம்ஃபர்ட்டு, ப்ரீமியம் டச்சு, அதோட வந்து எர்டிகாலேருந்து அப்படியே எடுத்திருக்கிறதுனால எர்டிகாக்கு ஆல்ரெடி ஒரு நல்ல நேம் இருக்கு. அதோட எர்டிகால ஒர்க்கான அதே ஃபார்முலா எக்ஸ்எல் சிக்ஸ்லையும் இருக்கு அப்படிங்கிறதுனால நிறையவே சேல் ஆகுது. இந்த காரில் one point five litre engine, ninety nine B H P produce பண்ணுது, one thirty six newton metre torque. அதோட உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் இருக்குது, அப்புறம் five speed manual gear box. இதில் வந்து ஸ்மார்ட் ஹைப்ரிடும் அப்படிங்கிறது நம்ம நோட் பண்ணணும். இதோட ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து fourteen point eight depends on the variant. இது வந்து ex-showroom price. On road Chennai அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியன்ட் வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் த்ரீ லேக்ஸுக்கும் டாப் எண்ட் வேரியன்ட் வந்து எயிட்டீன் லேக்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. டென் டாப் செல்லிங் எம்பிவிஸில் மூணாவது இடத்துல இருக்கிறது வந்து கியாவோட Carens. Carens அப்படின்னு நான் சொல்கிறப்ப ரீசெண்டாக கிளாவிஸ் அப்படிங்கிற ஒரு மாடலும் வந்தது, கிளாவிஸ்ல ஈவியும் வந்தது. ஸோ இந்த மூணு காரையுமே ஒன்றாவே நம்ம இந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்க போகிறோம். இது வரைக்கும் நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு கார்ஸ் வந்து சேல் ஆயிருக்கு. த்ரீ இயர்ஸாக மார்க்கெட்டில் இருக்கு. ஆனால் லாஸ்ட் மே மந்த் தான் கிளாவிஸ் அப்படிங்கிற மாடலை லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஜூலை மாதம் கிளாவிஸ் இவி அப்படிங்கிற மாடலையும் லான்ச் பண்ணியிருக்காங்க கியா. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஒன் வேரியன்ட்ஸ் இருக்குங்க. One point five naturally aspirated, அப்புறம் one point five turbo petrol இருக்குது, அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் டீசல் இருக்குது. எல்லா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் தவிர்த்து டர்போலையும் டீசல்லையும் பார்த்தீங்கன்னா மேனுவல் ஆட்டோமேட்டிக் இருக்குது, சிஎன்ஜி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஈவியில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி கிலோமீட்டர் ரேஞ்ச் போகிற அளவுக்கும் ரேஞ்ச் நல்லாவே இருக்குது. அதோட செவன் சீட்டர் அப்படிங்கிறதுனால இன்னோவா கிறிஸ்டா அதுக்கப்புறம் எர்டிகாக்கு அப்புறம் அதிகப்படியான சேல் நம்பரை இந்த Kia Carens பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இதோட பிரைசிங் அப்படின்னு வர்றப்ப ten point nine lakhs to twelve point seven lakhs ex-showroom price ஆகும். சென்னை ஆன் ரோட் பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா thirteen point seven two base வேரியன்ட்ல இருந்து fifteen point nine one top end variant வந்து இருக்கு. டிபெண்ட்ஸ் ஆன் the வேரியன்ட்டும் depends on the ஃபீச்சரை பொறுத்து இந்த பிரைசிங் எல்லாமே மாறும். நீங்கள் ஷோரூமில் போய் செக் பண்ணிக்கலாம். டென் டாப் செல்லிங் எம்பிவிஸில் செகண்ட் பிளேஸில் இருக்கிறது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த டொயோட்டாவோட இனோவா கிறிஸ்டா. இனோவா கிறிஸ்டா நான் சொல்கிறப்ப ஐ கிராஸையும் நான் சேர்த்துக்கணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்தது ஐ கிராஸ். இது வரைக்கும் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது கார்கள் வந்து கடைசி ஆறு மாசத்துல சேல் ஆயிருக்கு. இனோவா அப்படின்னு நான் சொல்றப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுல இதை வந்து லான்ச் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷமா மார்க்கெட்ல இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்கிரேட்ஸ் எல்லாம் நடந்து கிறிஸ்டான்னு ஒரு மாடல் வந்தது. இப்போ வந்து ஐ கிராஸ் அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட் மாடலா இருக்கு. இன்னைக்கு கிறிஸ்டாவை விட அதிகமா ஐ கிராஸ் தான் சேல் ஆகிட்டு இருக்கு. டீசல் தான் ஒரு ரிலையபிளான சாய்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மாத்தி டிமாண்ட் அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுச்சு பெட்ரோல் வெஹிக்கிளுக்கு. அதுவும் ஹைபிரிட் ஆட் ஆனதுனால இதோட மைலேஜ் வந்து அதிகமாகவே இருக்கு. Sixteen point nine one kilometres per litre mileage கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஃபியூல் எஃபிஷியன்சி, அதோட லக்ஸுரி, அதுக்கப்புறம் வந்து டொயோட்டாவோட அந்த பேட்ச் ப்ளஸ் வந்து டொயோட்டாவோட அந்த ஃபார்முலா வந்து சூப்பராக இனோவாவில் ஒர்க் ஆகும். ரொம்ப வருஷமாகவே ரொம்ப ரிலையபிளான ஒரு காராக வந்து இனோவா பார்க்கப்படுது. அந்த வரிசையில் ஐ கிராஸ் வந்து சேல்ஸ் நம்பரில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேருந்து சேலுக்கு வந்த இந்த ஐ கிராஸில் பார்த்தீங்கன்னா two litre four cylinder engine இருக்குது. இதில் வந்து பெட்ரோல் ஹைப்ரிட் மாடலாகவும் இருக்குது. சிவிடி அப்புறம் இசிவிடி கியர் பாக்ஸ் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்மூத்தான drive, plus one eighty B H P அப்புறம் two hundred nine newton metre torque வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணுது. ரொம்ப ரிலையபிளான டொயோட்டாவோட இனோவா செகண்ட் பிளேஸில். டென் டாப் செல்லிங் எம்பிவிஸில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியோட எர்டிகா. தொண்ணூற்றி மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு வண்டிகள் வந்து கடந்த ஆறு மாசத்துல சேல் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல லான்ச் ஆகி பதிமூணு வருஷமா இந்த மார்க்கெட்ல நிறைய பேருக்கு இது பிடிச்சிருக்கிறதுனால தான் இன்னுமே டாப் செல்லிங் லிஸ்ட்ல இந்த MPV இருக்கு. இன்ஃபேக்ட் கடந்த ஆறு வருஷமா செக்மெண்ட் லீடிங்ல வந்து இந்த கார் தான் இருக்கு. ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு car, city friendly, family friendly. அதோட இதில் இருக்கிற இன்ஜினும் பார்த்தீங்கன்னா one point five litre petrol mild hybrid வந்து இருக்குது, சிஎன்ஜி இருக்குது, மேனுவல் ஆட்டோமேட்டிக் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் வந்து பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் not two PHP, அதுக்கப்புறம் one thirty six newton metre torque produce பண்ணுது. இதே நீங்கள் சிஎன்ஜி பார்த்தீங்கன்னா eighty six B H P, one twenty one newton metre torque இருக்குது. இந்த செக்மெண்ட்டுக்கு தேவையான டீசெண்டான ஃபீச்சர்ஸ் எல்லாம் இந்த காரில் இருக்குது. அதோட இதோட ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஷோரூம் ப்ரைஸில் வந்து eight point eight lakhs to twelve point nine four லேக்ஸுக்கு top end variant இருக்குது. இதுவே ஆன் ரோட் ப்ரைஸ் சென்னை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் வந்து பேஸ் வேரியண்ட்டும் டாப் எண்ட் வேரியன்ட் சிக்ஸ்டீன் லேக்ஸுக்கே அவைலபிளாக இருக்குது. எல்எக்ஸ்ஐ, விஎக்ஸ்ஐ, ஜெட்எக்ஸ்ஐன்னு இந்த வேரியண்ட்டை பொறுத்து இந்த ப்ரைஸ் இதுக்கு மிடில் வந்து மாறிட்டே இருக்கும். ஒரு நல்ல ப்ரைஸிங்கில் seven seater M P V Maruti Suzuki Ertiga இந்த லிஸ்ட்ல அதிகப்படியான சேல்ஸை வந்து கொடுத்து டாப்ல இருக்கு. அப்போ மற்ற செவன் சீட்டர்ஸ் எல்லாம் வந்து பெஸ்ட் இல்லையா, அதெல்லாம் சேல் ஆகலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன். அப்படி கிடையாது. சில கார்ஸ் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஆனாலும் சேல்ஸுக்கு மற்ற நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே நான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் செவன் சீட்டர் அப்படின்னு நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னா மஹேந்திரால வந்து பலேரோ அப்புறம் பலேரோ நியோ இருக்கு. சிட்ரான்ல வந்து ஏர் கிராஸ், அதுக்கப்புறம் மஹேந்திரால ஸ்கார்பியோ கிளாசிக் அப்புறம் ஸ்கார்பியோ என் இருக்கு. மஹேந்திராலேயே வந்து எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் இருக்கு. அப்புறம் ஹுண்டாயில அல்கசார் இருக்கு, டாடா சஃபாரி, டொயோட்டோ ஃபார்ச்சுனர், அப்புறம் லெஜெண்டர், அப்புறம் M G Hector plus, Audi Q seven, Land Rover Discover, Defender, M G M nine, Mercedes Benzல வந்து ஜிஎல்எஸ், அதுக்கப்புறம் இக்யூஎஸ், ஸ்கோடாவில் வந்து கோடியாக், வால்வோவில் வந்து எக்ஸி நைன்டி, எம்ஜி கிளாஸ்டர், அதுக்கப்புறம் ஜீப்பில் வந்து மெரிடியன், ஈவன் ஃபோர்ஸ் குர்கா கூட ஃபைவ் டோரில் வந்து செவன் சீட்டர் இருக்குது. செவன் சீட்டர் MPV லிஸ்ட்டில் இவ்வளோ கார்ஸ் இருக்குது. ஆனால் சேல்ஸ் நம்பரில் முதல் பத்து இடத்த பிடிச்ச கார்களுடைய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்தோம். நீங்கள் எனக்கு ஒரு எஸ்யூவி வேண்டாம், எனக்கு செவன் சீட்டராக இருக்கணும், ஒரு நல்ல MPV வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேல்ஸ் நம்பரையும் கன்சிடர் பண்ணி எது அதிகமாக சேல் ஆயிருக்கு, எதில் அதிகப்படியான ஃபீச்சர்ஸ் இருக்குது, எந்த இன்ஜின் எப்படி பெர்ஃபார்ம் ஆகுது, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, பிராண்ட் வேல்யூ இதெல்லாம் பார்த்து நீங்களும் ஒரு MPV வாங்க போறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி நிறைய லிஸ்டிகல்ஸ் நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கோம் Motor Vikatan யூடியூப் சேனலில், அதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் எந்த மாதிரியான லிஸ்டிகல்ஸ்லாம் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த லிஸ்ட்டில் வந்த கார்ஸில் எந்த காரை நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க, அதோடைய பர்ஃபார்மன்ஸ், அதோடைய லைக்ஸ், டிஸ்லைக்ஸ் எல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். நான் டிஜே, நன்றி.